தாலியை கொண்டு ஒவ்வொரு ஜோடிகளுக்கும் பாருங்க
இண்டே தான் ஃபர்ஸ்ட்டாக கண்ணால் பார்க்குறோம்.
பாருங்க எல்லாருமே ஒழுங்கு. இந்த நிகழ்வு இனி என்ன ஆண்கள் அணிந்து பாருங்க வார காட்சி. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் நிற்கிற இடம் எங்களுடைய வரலாற்று சிறப்புமிக்க எங்களுடைய சந்நிதியான ஆலயத்தில் தான் நிற்கிறோம். எந்நிதியின் தருவான் இந்த சந்நிதியான உண்மையாகவே ஒரு அவ்வளவு ஒரு பிரமிக்கக்கூடிய நிறைய விடயங்கள் இந்த சந்நிதியான ஆலயத்தில் இடம்பெறதை எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கு. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மகோத்சவத்தின் ஆறாம் நாள் காலை திருவிழா இடம்பெற்று கொண்டிருக்கிற இந்த வேளைகளில் நூற்றி எட்டு இலவச திருமணம் இடம்பெற போது இந்த ஆற்றங்கரை கந்தன், அன்னதான கந்தன் என்று பல்வேறுபட்ட பெயர்களால் அழைக்கப்படுகின்ற இந்த சந்நிதியான் செய்கிற அற்புதங்கள் சொல்லு கடங்காதென்று தான் நான் சொல்லுவேன். நூற்றி எட்டு இலவச திருமணம் என்ன மாதிரியான ஒழுங்குமுறையில் இடம்பெறுது, எவ்வாறு அவர்களை தெரிவு செய்கிறாங்க, இப்படி நிறைய விஷயம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். அதோட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மகோத்சவத்தின் ஆறாம் நாள் காலை திருவிழா எப்படியெல்லாம் இடம்பெறுது, இப்படி நிறைய விஷயங்களை பற்றி பார்க்குறோம். வாங்க காணொலிகளை போகலாம். காலை நேரம் ஏழு மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்கள் ஆகின்றது. எந்நிதியின் தருவான் இந்த சந்நிதியானுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மகோத்சவத்தின் ஆறாம் நாள் காலை நாள். இந்த காலை நாள் ஏன் நாங்கள் முக்கியத்துவம் கொடுத்திருந்தோம் இந்த இடத்துக்கு சந்நிதியானுக்கு வந்திருக்கிறோம்னா, இன்றைய தினம் இந்த சந்நிதியானுடைய அருள் என்று தான் சொல்லணும். இந்த அருளினால் நிறைய ஒரு முக்கியமான விடயம் ஒன்று இடம்பெறப்போது. அதோட பாருங்க, இன்றைய தினம் காலை வேளையில பக்தர்கள் எல்லாருமே தேங்காய்கள் உடைச்சு எங்களுடைய முருகனை வழிபடுற அந்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க. அதை விட ஒரு முக்கியமான ஒரு விடயம் என்ன, நூற்றி எட்டு இலவச திருமணம் வந்து இந்த இடத்துல இடம்பெறப்போது. அது சம்பந்தமான விடயத்தை சேர்ந்து அந்த காணொலி ஊடாக பார்க்க போகிறோம். உண்மையாகவே அது ஒரு நல்ல விடயம். ஒரு வெளிநாட்டவரினால் நூற்றி எட்டு பேருக்கு இலவச திருமணம் இடம்பெறப்போது. என்ன மாதிரி என்னென்ன விடயங்கள் நடக்க போகுதுன்ற தொடர்ந்து பார்க்கலாம். கோயில் உட்புற வாசல் பூசைகளை பார்ப்பதற்காக பக்தர்கள் எல்லாருமே வந்து நிற்கிறாங்க. அதோட எந்த இடங்கள்ல ஒரு வித்தியாசமான விடயம், இந்த இடங்கள்ல பரமேளங்கள் தான் வாசிக்கப்படும். அந்த காட்சியம் நீங்க பார்க்கலாம். அதோடு இந்த மணியின் ஓசையை பாருங்க, அவ்வளவு ஒரு அதிகமான ஒலிகள் எழுப்பப்படுகின்றது, எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. நூற்றி எட்டு ஜோடிகளும் பாருங்க எங்களுடைய கோயிலுக்குள்ள போற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. எல்லா ஆயத்தங்களும் இடம்பெற்று எல்லாருமே கோயிலுக்குள்ள போற காட்சியை பாருங்க.
எல்லாரும் ஒரே மாதிரியான சாரிகள் அணிந்து எங்களுடைய வேஷ்டிகளும் ஆண்கள் அணிந்து பாருங்க வார காட்சியை பார்க்கலாம். நூற்றி எட்டு ஜோடிகளும் ஒழுங்கமைக்கிற அந்த காட்சிகளை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. உண்மையாகவே இது ஒரு சந்தோஷமான விடயம்னு தான் சொல்லணும். கையில் அவங்களுக்கான அந்த அர்ச்சனை தட்டம் ஒன்று கொடுத்துருக்கு பாருங்க. சரியாக நூற்றி எட்டு பேர் நூற்றி எட்டு ஜோடிகளுக்கான திருமண நிகழ்வு தான் இப்போ இடம்பெற்று கொண்டிருக்கிறது. எல்லாருக்குமே பாருங்க டோக்கன் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. எத்தனை பேர் என்றபடி டோக்கனை கொடுத்து தான் உள்ள ஆட்களை அழைச்சி கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, எல்லாருமே வரிசையில் நிறுத்தப்பட்டிருக்கிற காட்சியை தான் பார்க்குறீங்க. தொடர்ந்தும் ஜோடிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
தம்பி வேலைக்கு போங்க, கவர்மெண்ட் வேலையை விட்டுறேன்.
நூற்றி எட்டு ஜோடிகளுக்கு இடம்பெற இந்த திருமண நிகழ்வை பார்ப்பதற்காக பாருங்க பக்தர்கள் எல்லாருமே வந்து ஒன்று கூடி நிற்கிற காட்சியை தான் பார்க்குறீங்க. இந்த நிகழ்வு இனி என்ன மாதிரி இடம்பெற போகுது, என்னென்ன நிகழ்வுகள் இடம்பெற போகுதுன்ற விஷயத்தை இந்த காணொலி ஊடாக தொடர்ந்து பார்க்கலாம். நூற்றி எட்டு ஜோடிகளும் பாருங்க எல்லாருமே ஒழுங்குபடுத்தி நிற்கிற காட்சியை தான் நீங்கள் இப்போ பார்த்து நிற்கிறீங்க. நூற்றி எட்டு ஜோடிகளையுமே ஒழுங்குபடுத்தியாச்சு. இந்த நூற்றி எட்டு திருமண ஏற்பாட்டாளர்கள் எல்லாமே வந்து அதை ஒழுங்குமுறைகள் செய்வதை நீங்களால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் பாருங்க. நூற்றி எட்டு ஜோடிகளும் நிற்க காட்சியை தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. அதோட அந்த ஒழுங்குமுறை செய்வாங்க, திருமண ஏற்பாடுகள் செய்கிறவங்க எல்லாமே வந்து நிற்கிறாங்க பாருங்கள், அதை நீங்கள் பார்க்கலாம். அதோட மக்கள் ஒன்று கூடினபடியாக அந்த திருமணம் செய்கிற இடங்கள்ல அதிகமான மக்கள் இருக்கிறபடியாக கொஞ்சம் பரபரப்பாக்கி இருக்கிற காட்சியை நீங்கள் பார்க்கலாம். அதால் எல்லாருமே வந்து மக்களை நகர்த்தி இந்த திருமண ஏற்பாடுகள் செய்து எங்களால் அவதானிக்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. ஒழுங்கு செய்பவர்கள் கூட பாருங்க திருமணம் நடக்கிற இடத்துக்கு போகிற காட்சியை தான் பார்க்குறீங்க.
படக்காரர் எல்லாம் இதுல இருந்து எடுக்கணும்.
சில நேரங்களில் பாருங்க, எல்லாம் பரபரப்பாகி எல்லாரையுமே கட்டுப்படுத்துவதற்காக கம்பங்கள் கயிறுகள் கொண்டு வந்து இந்த மக்களை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிற காட்சியை தான் பார்க்குறீங்க. பாருங்க, இந்த திருமண நிகழ்வை பார்ப்பதற்காக அதிகளவான மக்கள் ஒன்று கூடி ஒரு பரபரப்பான நிலைமை தான் இந்த இடத்துல காணப்படுகின்றது. நூற்றி எட்டு ஜோடிகளையும் பாருங்க ஒழுங்கு முறையாக ஒரே நேரத்தில் இடம்பெறப்படுற திருமணத்துக்காக ஒழுங்குபடுத்தியிருக்கிறாங்க. பாருங்க, இங்கிருந்து அங்கே வரைக்கும் நூற்றி எட்டு ஜோடிகள் லைன்ல நிற்கிற அந்த காட்சியை பாருங்க. பாருங்க, தொடர்ந்தும் நூற்றி எட்டு ஜோடிகள் எல்லாருமே ஒழுங்குமுறையாக வந்து கொண்டிருக்கிற காட்சியை தான் பார்க்குறீங்க. பாருங்க, இங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு பேர் பாருங்க இந்த திருமணத்தை பார்ப்பதற்காக வந்து நிற்கிறாங்களாண்டு. பரபரப்பாக ஒழுங்குமுறை ஏற்பாடுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிற காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. அதோட இன்னொரு விஷயம் பாருங்க, அவர்களுக்கான அந்த டோக்கன் நம்பர் கொடுத்து எந்த பிரதேச செயலகம் என்ற விடயத்தை முதல்ல குறிப்பிட்டிருக்கிற காட்சியை நீங்கள் பார்க்கலாம். நூற்றி எட்டு பேருடைய தாம்பாள தட்டில் இருக்கிற வெத்திலைகளை எடுத்து கொண்டு போகிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. இந்த வெத்திலையில் பேந்த அவங்க விபூதி சந்தனம் குங்குமம் வச்சு தாலியை கொண்டு வர அந்த காட்சியை பார்க்கலாம். இந்த இடங்களில் தான் நூற்றி எட்டு பேருடைய தாலிகள் பூசைகள் தாலிகளை வைத்து பூசைகள் செய்கிற அந்த காட்சி நடைபெற்று கொண்டிருந்த இன்னும் சில நேரங்களில் இவர்களுக்கான தாலிகள் ஒப்படைக்கப்பட்டு இந்த திருமண நிகழ்வானது இடம்பெறும். தாலி பூசைகள் இடம்பெற்று ஐயர் வழியில் வர காட்சியை தான் பார்க்குறீங்க. தொடர்ந்து மாலை மாற்றி தாலி கட்டி இந்த நிகழ்வானது இடம்பெறும். பாருங்கள், எல்லாருக்குமே அந்த பூசைகள் இடம்பெற்ற பிறகு தீபத்தை தொட்டு கும்பிடுற காட்சியை தான் பார்க்குறீங்க.
இந்த அண்ணா காட்டு வடிவ எடுப்ப ஆரண்டு காட்டு.
நூற்றி எட்டு ஜோடிகள் உட்கார்ந்திருக்கிறார்கள் பாருங்க. பாருங்க, தாலிகள் எல்லாமே வச்சு பூசைகள் செய்த பிறகு வந்து கொடுக்குற காட்சியை தான் பார்க்குறீங்க. குருக்களினால் ஒவ்வொரு ஜோடிகளுக்கும் பாருங்க தாலிகள் கொடுக்கப்படுற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. பாருங்க, தாலிகள் எல்லாமே வெத்திலையில் வச்சு கொடுக்குற காட்சியை பாருங்க.
இவர்கள் தான் அந்த எங்களுடைய புலம்பெயர் நாட்டிலேருந்து வந்து இந்த உதவியை செய்கிறவங்க.
பெரிய மணி அடிக்க பொம்பளைகள் அந்த இடத்துல அப்படியே இருக்கும். மாப்பிள்ளை எல்லாரும் தாலியை வேண்டி எழும்பி நின்று தாலி கட்டுவோம்.
பாருங்க, தாலி தட்டு
எல்லாருக்கும் தாலி வழங்கப்பட்டு கொண்டிருக்கு.
எல்லாருக்குமே தாலி கொடுத்து கொண்டிருக்காங்க. ஆனால் அந்த தாலி இருக்கா காட்டுங்கண்ணா. பாருங்க, இதுதான் தாலி. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாலி இதுதான். பாருங்க, மஞ்சள் கயிறில் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. பரபரப்பாக வேலைப்பாடுகள் இடம்பெற்றிருக்கிற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. நூற்றி எட்டு பேர்களுக்கும் தாலிகள் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த காட்சியை தான் நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க. தாலியை கொண்டு வர தட்டை பாருங்க. இவங்கெல்லாம் உண்மையாக முக்கியமான ஒரு நபர். அனைவரது கையிலுமே தாலிகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு ஒரு சில மணி நேரங்களில் காண்டா மணி ஒலிக்கப்படும். அந்த மணி ஒலிக்கப்படும் போது தாலி கட்டுற அந்த காட்சிகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். பாருங்க, எவ்வளவு மக்கள் கூட்டம் வந்து நிற்கிறாங்க இந்த நூற்றி எட்டு இலவச திருமண கல்யாணத்தை பார்ப்பதற்காக. பாருங்க, வாழ்த்துறதுக்காக மக்களுக்கு பூக்கள் கொடுக்கப்படுகின்ற காட்சியை பார்க்குறீங்க.
எங்களையும் எடுங்க.
சரி, எடுத்தாங்க. என்ன சொல்ல போறீங்க?
என்ன சொல்ற, இண்டே தான் ஃபர்ஸ்டா கண்ணால பாக்குறேன். இப்படி இப்படி ஒரு வேடிங்.
அவ உங்களோட திருமணம் பார்க்க இல்லையா நீங்க?
இல்ல, நூற்றி எட்டாவது கல்யாணம் அது.
விளக்கமா சொல்லுவாங்க. வாங்க, நான் எடுத்து முடிச்சுட்டு. அனைவரும் எழுந்து நிற்கிறார்கள். தாலி கட்ட போற அந்த ஒரு அழகிய காட்சியை நீங்க பார்க்கலாம் ஒரு சிறிய நேரங்கள்ல. பாருங்க, இதுதான் அவங்களுக்கு கொடுத்த தாலி. அம்மனுடைய படங்கள் இருக்கிற தாலி. பாருங்க, மணி அடிக்கப்படும் போது இந்த திருமணமானது இடம்பெறும். பாருங்க, தாலி கட்டுற காட்சியை நீங்க பார்க்கலாம். நூற்றி எட்டு பேருக்கும் ஒரே நேரத்தில் இலவச திருமணம் இடம்பெற அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க.
நீங்க முன்னுக்கு நின்னா உங்களுக்கு தானே விழு.
பாருங்க, ஜோடிகள் எல்லாருக்குமே மாலைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தாலி கட்டிய பின் மாலை மாத்திர அந்த நிகழ்வு தான் இடம்பெற போகின்றது.
என்ன செய்யறது? நாங்க பழசா போட்டோமே.
மாலை மாத்திர நிகழ்வு தான் இப்போது இடம்பெறுகின்றது. பாருங்க, மணி அடிக்கும் போது மாலை மாத்திர நிகழ்வானது இடம்பெறும். உண்மையாகவே உங்களோட ஒவ்வொரு காணொலியிலும் எனக்கு பதிவு செய்யும் போது அவ்வளோ ஒரு சந்தோஷமா இருக்கு. என்ன காரணமாண்டா அவங்களோட கதைக்கவும் ஒரு இனிமையா இருக்கும். வணக்கம் அப்பா.
ஓ வணக்கம் அப்பன், வணக்கம் அப்பன்.
அம்மாட்ட வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் அப்பன். வணக்கம். நல்ல சுகமா இருக்கிறோம் நாங்கள். திரும்பவும் உங்களை காணுறதுக்காகவே தேடி வந்திருக்கிறோம்.
உங்களுக்கு
அதுதான் Nallur ல கண்டது பிறகு சந்நிதியானில் சந்திக்கிறோம். சந்நிதியான சந்தோஷம் எப்படி இருக்கு இந்த திருவிழா?
சந்நிதியான் என்றது வந்து ஒரு ஒரு வேற வேற கன்செப்ட் என்று சொல்லலாம். வேற ஒரு ஒரு எண்ண கரு. இப்போ இப்போ இவங்க எல்லாருமே இல்லை ஆராய்ச்சி கட்டுரையும் பரிச்சயம் இல்லாத சொல்லுகளையும் பாவிச்சு தானே எல்லாம் இதன்றாங்க. அப்படி என்றைக்கு அதை நான் எண்ண கருகன்னு சொல்லி சொல்கிறேன். உண்மையாக பக்தியில் வந்து எண்ண கரு அப்படி இப்படி ஒன்று ஒன்றும் ஒன்றும் இல்லை. ஏற்கனவே வந்து வழிபாட்டு முறை ஆரம்பிக்கப்பட்ட காலத்து அந்த கிராமிய முறை மண்ணை மனுஷனை ஐம்பூதங்களை கும்பிட்ட மாதிரி பயமில்லாமல் சம்பிரதாயங்கள் இல்லாமல் உண்மையான தெளிவான வெள்ள மனம், வெள்ளாந்தியண்டு வாங்கள், வெள்ளந்தியன்று சொல்லுவாங்க, வெள்ள மனத்தோடு, அப்பளுக்கு கற்ற வெள்ள மனத்தோடு, வஞ்சகம் இல்லாத மனத்தோடு உள்ள உழைக்கும் மக்கள், சாதாரண மக்கள், அல்லது நாங்கள் அடிமட்டம் என்று சொல்ல தேவையில்லை, அது இயல்பு நிலையில் உள்ள மக்கள், தங்களை வந்து ஒரு செயற்கைக்குள்ள உள்ளுக்கு உள் நுழைக்க முடியாத இல்லை விரும்பாத மக்கள் வந்து இடையில தரகர் அல்லது இடைத்தரகர் இல்லாமல் தானே விரும்புகிற அந்த சக்தியை அல்லது அந்த கடவுளை அல்லது அவர்கள் என்ன பேர் வச்சிருந்தாலும் முருகனே ஒரு நாமம் ஓரெழுத்து ஒன்றுமில்லாதானுக்கு ஆயிரம் திருநாமம் செப்பி தெள்ளியனம் கொட்டாமை என்று வரும். அது ஒருத்தர் வைக்கிற பேரல். சன்னதியில் நான் அந்த அந்த நிலைமையை காண்றோம். பக்தர்கள் என்று சொல்லி வாரவர்களையும் நாங்கள் அந்த எளிமையான தோற்றத்தையும் உண்மையான பக்தியையும் பார்க்குறோம். அந்த சந்நிதியானிலையும் வந்து நாங்கள் ஆடம்பரத்தை பார்க்க இல்லை.